மனைவியாகப்பட்ட திரௌபதி அழைத்து வர சொன்னேன்.
ஆமாங்க. ஐயோ சாமி, போய் பார்த்தேன் சாமி. உங்க பொண்டாட்டி இப்பதாங்க பாத்ரூம்ல தண்ணி ஊத்திட்டு இருக்குது.
அடே,
சரி
இப்ப பாருங்க, சேலை மாதிரி வந்துருச்சுங்க.
பாத்ரூம்ல போய் பாத்தியா?
கூட்டிட்டு வந்துருச்சு சாமி.
கண்ணே பாஞ்சாலி,
என் சத்திர குலத்து மன்னா மன்னா சரணா.
போய் கேட்டுறாங்க.
எனது மன்னா மன்னா உங்கள் பாதமே ஐயா நான் போற்றி செய்தேன்.
ஆகட்டும் தேவி.
என் மன்னா உமது பாதம் நான் போற்றினேன்.
வா வா ஓடு. என்னாச்சு?
பூரா முள்ளு. மன்னா
எனது தேவி
மன்னா உங்கள் மலரடி நான் பணிந்தேன்.
ஆகட்டும் கண்ணே. கண்ணே பாஞ்சாலி, என் கட்டால கட்டளை கண்ணாட்டி பெண்மையிலே கனகத்து கருங்குயிலே, என்ன வார்த்தை கண்ணே?
மன்னவா சுவாமி, ஒரு கற்புடைய மாதர்களுக்கு கட்டிய கணவனே கண்கண்ட தெய்வம்.
ஆமா.
அந்த பழமொழிக்கு இணங்க உங்களுடைய திவ்ய பாதத்திற்கு இந்த மனைவியாகிய திரௌபதி 1000 கோடி வந்தனம் செய்கின்றேன். நமஸ்காரம்
கண்ணே கண்ணே பாஞ்சாலி,
சுவாமி.
என் பதார வந்த கமலங்களை ஆதாரமாக பூஜித்தபடியா கணவனே கண்கண்ட தெய்வம், கணவனுடைய சொன்ன தமக்கு மந்திரம் என்று எண்ணியபடியா உனக்கு இந்த பரந்த உலகிலே எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமா ஆமா. நான் எப்படி வாழ வேண்டும்?
கண்ணாடி என்ன அண்ணமே என்று சுகம் வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய். அண்ணனை பாதமாது நீ படித்தாய். அண்ணமே பருளையில் நீ வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய். பாதமாது நீ பாடித்தாய் பருளையில் வாழ்ந்திருப்பாய். ஓ பாதகம் மலராம ஆதரமாகவே நீ பணிந்தாய் தேவி. என் பதாரம் இந்த கமலங்களை ஆதாரமாக பூஜித்தபடியால் பரந்த உலகம் எங்கும் நீடோடி காலம் நீண்ட செல்வத்தோடு வாழப்படுவது.
சுவாமி, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் இந்த படர் சூழ்ந்த உலகிலே குறையில்லாமலே வாழ்வாய் என்று மனதார ஆசீர்வதிக்கிறீர்கள்.
தேவியே, உண்மைதான் கண்ணி, உண்மைதான்
ஆனாலும் இந்த ஆசீர்வாதத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஏன் தேவி?
மன்னவா, அந்த பாவியாகிய துரியோதனன் உங்களை பகடையில இசை செய்து அனைத்தையுமே பிடுங்கிக் கொண்டு நீங்கள் அந்த பகடையிலே அடிமையான பிறகு அந்த பகடையிலே என்னையும் வைத்து அடிமை, அதாவது அடிமையானீர்கள். அப்படி அடிமையான பாண்டவர்களுக்கு இந்த நாடு நகரத்தில் இடம் கிடையாது அப்படி என்று சொல்லி அதோட விட்டானா? இந்த பாஞ்சாலியை அவனுடைய தம்பியாக வழங்கக்கூடிய துச்சாதனனை விட்டு என்னுடைய சிகை என்னும் கூந்தல் பிடித்து அனைத்து நாட்டு அரசர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபையில என்னை மானபங்கம் செய்தான்.
தேவி, அப்படி எதை செய்தாலும் கட்டிய கணவரோடு வாழக்கூடிய பெண்ணுக்கு எல்லா சுகமும் கிடைப்பது போலதானே.
ஆமா.
அதாவது கணவனை விட்டு பிரிந்தால் சுகம் இல்லை, கணவனோடு சேர்ந்து வாழக்கூடியவர்களுக்கு கஷ்டமும் நஷ்டமும் சுகம்தான்.
சரி,
அதனால் ஐவரோடு தானே சேர்ந்து இருக்கிறாய் தேவி.
எப்பேற்பட்ட கஷ்டத்திலையுமே இந்த நாடாளக்கூடிய பாண்டவர்கள் இந்த துரியோதனால காண்டாடு கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, உண்மைதான்.
அப்படி காடாளுகின்ற பொழுது ஆளுக்கு ஒரு சபதம் வைத்தமில்ல.
ஆமா
அப்படி நான் என்ன சபதம் வைத்தேன்?
தேவி.
கொழுவலில் நிறுத்தி என்ன கூந்தலும் தீலும் நீண்டி நலி செய்த பாவியனை நாளைய படுகளத்தில் அவனது தலைவனை தனித்து வெட்டி தனிமுறை சாலாவிட்டால் என்னுடைய சிகை என்னும் கூந்தலை சீவியே முடிவதில்லை அப்படி என்று சொல்லி அவனுடைய குருதியல்லி என்னைக்கு என்னுடைய கூந்தலில் தடவி அன்னைக்கே நான் குழல் முடிவேன்.
சீவிய முடியும். ஆமா
அது வரைக்கும் என்னுடைய தலையில பூவே வைப்பதில்லை, மலரே சூடுவதில்லை அப்படின்னு சபதம் வைத்து நாம நாடாளக்கூடிய பாண்டவர்கள் இப்படி மனசஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
தேவி, வனச்சஞ்சாரம் செய்தாலும் பாண்டவ ஐவராஜாக்களும் தம்பிமார்களோடு படையெடுத்து போர் செய்வதில்லை. பெரியார் இட்ட கட்டளைப்படி 12 முடித்து ஓராண்டு அந்நியாதவாதத்தை கழித்து மீண்டும் போய் நாடு கேட்கலாம். அப்படி நாடு கொடுக்க தவறினால் தானே நீ சொல்வதை போல சபதம் முடிக்க வேண்டும்.
அப்படி இருக்கும் பொழுது நாம எப்பொழுது அந்த சபதத்தை நிறைவேற்றுவோம் அப்படி என்ற லட்சியத்தோடு நாம மனசஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
தேவி, இன்று 9வது வனத்தை ஆளக்கூடிய ரோமரிசியானவர் 12 12 நீங்க ஆண்டாலும் நாடு கொடுக்க முடியாது என்றார்.
ஆமா.
இது உண்மையா பொய்யா என்று தெரிந்து கொள்ள வேதவியாசர் என் தாத்தாவாகிய வேதவியாசரிடத்திலே இதோ பாண்டவ ஐவராஜாக்களும் அருங்கலி பாஞ்சாலியும் என் மாமனாகிய கண்ணனையும் இது உண்மையா பொய்யா என்று கேட்டு அறிந்து அதற்கு தகுந்தால் போல் நடக்க வேண்டும். அதற்காகவே நான் அழைத்ததாக தம்பியாகிய அர்ஜுனை, நகுலன், சகாதேவன் மாமனையும் அழைக்க பார்க்க வேண்டும்.
அப்படியா சுவாமி?
சீக்கிரம் அழைத்து வா.
அந்த வேதவியாசர் சொன்னதை போல என்ன வந்து ரோமரிஷி பகவான் சொன்னதை போல இன்னும் எத்தனை வருடம் நீங்க வனத்திலே காலம் கழித்தாலும் அதாவது துரியோதனை நாடு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னா இல்லையா?
ஆமா ஆமா,
அதற்காகத்தான் இந்த வார்த்தையை உங்களிடத்துல உரைத்தேன்.
அப்படியா?
ஆமா, வேச ரெடியாகல, வேச ரெடியாகல,
அதற்காகத்தான் இப்போது அவர் என்ன ஆதலால்
அதனாலதான் வேற ஒன்றும் இல்லை.
நான் என்ன இருக்கிறது
நான் இதெல்லாம் பேசவே மாட்டேன். எல்லாத்துக்கும் பேசுறாங்க, பேச ரெடியாகல. என்ன பண்றது? ஆசீர்வாதம் பண்ணாட்டீங்க சொல்லிட்டு நான் உள்ள போயிட்டு பேச ரெடியாகல இல்லையா?
எனது சாமியே அந்த வஞ்சகம் செய்வாரோடு பங்கங்கள் செய்தாலும் இதோ பாண்டவரை உள்ளங்கை நெல்லிகடி உருகுலையாமல் காக்க என் மாமனாகிய பரந்தாமன் இருக்க வரைக்கும் பாண்டவருக்கு யாதொரு குறைவும் இல்லை, அழிவும் இல்லை அப்படி என்று என்னிடத்தில் சத்தியம் செய்திருக்கிறார் என் மாமனாகிய கண்ணன். ஆனால் அழைத்து அவரை சந்தித்தால் அனைவருக்குமே நமக்கு சுகம் கிடைக்கும். ஆமா,
அவரை சந்திப்பதாக இருந்தாலும் என்னுடைய அதாவது என்னுடைய கரம் பிடித்த என்னுடைய கணவர் ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனராஜன் அந்த இடத்துல இருக்கின்றார்.
அழைத்து வா.
அழைத்து வருகிறேன், பிறகு பேசிக்கலாம்.
அழைத்து வா.
கணவராக விளங்கக்கூடிய மூத்த கணவர் யுதிஷ்டர் அழைத்தார் என்று சொல்லி என்னுடைய கணவராகப்பட்ட அர்ஜுன மன்னன் அந்த விரத்தில் இருக்கின்றார்.
சரி. ஆமா. சரி. சரி.
அழைத்து வா, பிறகு பேசிக்கலாம்.
உடனே அழைத்து வருகிறேன்.